அனைவருக்கும் வணக்கம். யான் எமது சத்குருநாதர் சீரடி சாய் பகவானை வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகின்றேன். பகவானின் குழந்தைகளாகிய உங்கள் யாவருடைய ஆத்ம உள்ளங்களை லிங்கங்களாக பாவித்து வணங்கி மகிழ்கின்றேன். இன்றைக்கு முதலில் குருவை போற்றிவிட்டு பிறகு உபதேச மொழிகளுக்கு செல்வோம். குருவின் வழியே எந்தனுக்கு ஆதி ஆதி, குருவின் விழியே எந்தனுக்கு தீபம் தீபம், குருவின் மொழியே எந்தனுக்கு வேதம் வேதம், குருவின் பதமே எந்தனுக்கு காப்பு காப்பு. நம்முடைய சத்குருநாதர் சீரடி பகவானுடைய இருப்பத நிழலை முப்போதும் காப்பு காப்பு. இதனை அனைவரும் ஆத்மார்த்தமாக உணர்ந்து கூறி வாருங்கள். பரபிரமே குருவாக வெளிப்படும் அவதார புருஷரை உணர்ந்து கொள்வீராக. பரபிரமே குருவாக வெளிப்படும் அவதார புருஷரை பற்றி பேசுவீர்களாக. பரபிரமே குருவாக வெளிப்படும் அவதார புருஷரை சேவிப்பீர்களாக. பரபிரமே குருவாக வெளிப்படும் அவதார புருஷரையே நமஸ்கரிப்பீர்களாக. தெளிவு குருவின் திருமேனி காணல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு ஒரு சிந்தித்தல் தானே எமது குழந்தைகளை. இவ்வாறாக பகவானை கண்டு உணர்ந்து கரைந்து அவருடைய உபதேச மொழிகளை ஆழமாக உட்புகுத்தி கொண்டு நாம் ஒவ்வொரு செயலிலும் பகவானுடைய முழுமை தன்மையை உணர்ந்து உயரிய இறை பண்புகளோடு வாழக்கூடிய நிலையை நாம் வைராகியத்தோடு மேற்கொண்டால் கண்டிப்பாக நம்மை நாமே ஒரு உயர்ந்த நிலையை நோக்கி அழைத்துச் செல்ல முடியும். பண்படுத்தி கொண்டு நம்முடைய ஆத்ம மறுமலர்ச்சி அடையக்கூடிய பாதையை நமக்கு நாமே வெளிப்படுத்திக் கொள்ள முடியும் என்று பகவான் அறிவுறுத்துகின்றார். அனைத்தும் நம்மிடமே என்று பகவான் கூறிக்கொண்டிருக்கின்றார். ஆகவே நம்முடைய வாழ்வியல் இயக்க செயல்பாடுகளில் ஒவ்வொரு செயலிலும் நடத்தையிலும் சொல்லிலும் நாம் எவ்வாறு பிறரோடு நடந்து கொள்கின்றோம் என்கின்ற தன்மையிலும் நாம் சற்று ஆழமாக விழிப்புணர்வோடு கவனித்து நமக்கு நாமே ஒரு சிறப்பான செயல்களை செய்யக்கூடிய பக்குவத்தை வளர்த்து கொண்டு நாம் பேசுகின்ற பேச்சில் ஒரு கண்ணியம் வெளிப்பட, பிறரோடு பழகின்ற விதத்தில் ஒரு சத்திய அன்பு வெளிப்பட, பேதம் பாராது நாம் சமநிலைத்தன்மையோடு வாழ்ந்தோம் என்றால் அங்கே எளிதாக பகவானுடைய அனுகிரகத்தை பெற முடியும் எமது குழந்தைகளை. பகவான் இங்கே நமக்காக சில விஷயங்களை எடுத்து கூறியிருக்கின்றார். எமது குழந்தைகளை பூர்வத்தில் புண்ணியம் செய்தவர்கள், சன்மார்க்க வழியில் நடந்தவர்கள், மற்றவர்களுக்கு இரக்கம் காட்டியவர்கள் ஆகியவர்கள் இந்த ஜென்மத்தில் என்னை தேடாதவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு என்னை வெளிப்படுத்துவதற்காக நான் அவர்களை வழியே சென்று பிடித்து அரவணைத்து சிட்டுக்குருவினுடைய காலில் நூலை கட்டி இழுப்பதைப் போல என்னிடம் இழுத்துக் கொள்கிறேன் என்று பகவான் கூறுகின்றார். யார் புண்ணியசாலியோ, யாருடைய பாவங்கள் விலக்கப்பட்டு விட்டதோ அவர்கள் என் வழிபாட்டை எய்துவார்கள் என்பதையும், என்னை தேடி வந்து என் இடத்தில் காலை வைத்ததுடன் அவர்களுக்கு உடனடியாக ஆரோக்கியத்தையும் சேமத்தையும் அருளச் செய்கின்றேன் என்பதை உறுதிமொழியாக அறிவித்து அறிவித்து அறிவித்திருக்கிறேன் என்று பகவான் கூறுகின்றார். எமது குழந்தைகளே, வாழ்க்கையில் எது வந்தாலும் அதை பற்றி கவலைப்படாதீர்கள். எல்லாம் விதிப்படியே நடக்கின்றது என்பதையும் நினைவில் வைத்து விதியின் செயல்கள் உன்னை கடந்து போகட்டும் என அமைதியாக இருப்பீர்களாக என்று பகவான் கூறுகின்றார். அசையாமல், உணர்வை வெளிப்படுத்தாமல், சூட்டையும் குளிரையும் தாங்கும் முட்டையை தன் நினைவாலும் கண்ணின் பார்வையாலும் உணர்வுள்ள குட்டியாக மாற்றுகின்ற தாய் ஆமையைப் போல யான் உன்னை மாற்றி எழுந்து பிரகாசிக்க செய்வேன். அன்றைக்கு உன் நிலைமை மிக வேகமாக உயர்ந்து நிற்கும். அதுவரை எனது பிடிக்குள் அடங்கியிருப்பீர்களாக என்று பகவான் கூறுகின்றார். மிக ஆழமாக இங்கே அறிவுறுத்துகின்றார். தன்னுடைய தாய்மை உணர்வோடு நம்மை அரவணைத்து உங்களை ஒரு மிகச்சிறந்த வழியில் பிரகாசிக்க செய்வேன் என்பதை அவர் ஓமானத்தோடு ஒப்பிடுகின்றார். தாய் ஆமை எவ்வாறு தன்னுடைய முட்டையில் முழுவதுமாக தன்னுடைய பார்வையை செலுத்தி அதை குட்டியாக மாற்றுகின்ற தன்னை போல யான் உன்னை உன்னுடைய செயலினால் உன்னை மாற்றுவேன், உயர்ந்த ஒரு மனித உயிராக உன்னை மடைமாற்றம் செய்து கொள்ள வைப்பேன் என்று பகவான் கூறுகின்றார். எமது குழந்தைகளை, என்னை வேறொன்றிலும் நாட்டமில்லாமலும் பிரதிபலன் ஏதும் எதிர்பாராமலும் இரவு பகலாக தொழுபவன் இரண்டெனும் மாயையை வென்று என்னுடன் ஐக்கியமாகி விடுகின்றான். விசுவாசம் நிறைந்த இதயத்துடன் என்னை நினைத்தால் போதும், சுயநலம் கருதாது என்னை வழிபடுங்கள் என்று பகவான் கூறுகின்றார். எல்லா மங்களங்களும் உங்களுக்கு விளையும். ஆகவே எதிர்பார்த்து என்னை பூஜிக்காமல் உங்களுடைய அனைத்து விதமான செயல்களும் நடத்தைகளும் பண்புகளும் மாறி ஒரு சிறந்த உயிராக உங்களுடைய முழுமைத்தன்மை மாற என்னை பிணைந்து கொள்ளுங்கள் என்று பகவான் கூறுகின்றார். குழந்தைகளை, யான் மட்டுமே உங்களை பல ஜென்மங்களாக பார்த்து வருகின்றேன். உங்களுக்கு எது சிறந்தது என்று எனக்கு தெரியும். உங்களுடைய பாதையை நீங்கள் மறக்கும் பொழுது யான் உங்களை சரியான பாதையில் வழிநடத்தவே இங்கு உள்ளேன். பாருங்கள், என் சமாதியில் லட்சக்கணக்கான பக்தர்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி உள்ளேன். உங்களை மட்டும் எப்படி மறந்து விடுவேன்? யான் உங்கள் விருப்பத்தையும் நிறைவேற்றுகின்றேன். பொறுமையோடு இருப்பீர்களாக என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே கண்டிப்பாக உங்களுக்கு பல மடங்கு சந்தோஷத்தை பெற ஆசீர்வதிக்கின்றேன் என்று பகவான் கூறுகின்றார். எமது குழந்தைகளை, வாழ்க்கை என்பது நீங்கள் நினைக்கும் அளவிற்கோ பயப்படும் அளவிற்கோ அல்லது குழப்பம் நிறைந்ததாக இருக்கக்கூடியது அல்ல. ஒரு யதார்த்தமான ஒரு விஷயத்தை புரிந்து கொள்வீர்களாக. அதை புரிந்து கொண்டால் அதுவே உங்களுடைய வாழ்க்கைக்கு மிக சிறந்த வழி என்பதை உணர்ந்து கொள் கொள்வீர்கள் என்று பகவான் கூறுகின்றார். எது வந்தால் என்ன எமது குழந்தைகளை, நம் வாழ்க்கை என்பது ஆண்டவனால் கொடுக்கப்பட்டது தானே என்பதை மறந்து விடாதீர்கள். எதுவும் நிரந்தரம் அல்ல. கஷ்டங்களோ சந்தோஷங்களோ எல்லாம் ஒரு நாள் வந்து அதன் வழியே திரும்ப தான் செய்யும். உங்களை எதிர்மறையாக்கும் எந்த ஒரு நிகழ்வுக்கும் நேர்மறையாய் மட்டுமே உங்களை வெளிப்படுத்துவீராக. அப்பொழுது உங்களுக்குள் தோன்றும் மன அமைதியும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு கொடுக்கும் உத்வேகம் வேறு எந்த ஒரு விஷயத்திலும் கிடைக்காத ஒரு மன நிறைவை கொடுக்கும் அல்லவா? அதாவது எமது குழந்தைகளை, பட்டம் வானத்தில் பறக்கலாம் நூலின் உதவியால், ஆனால் காற்றால் மட்டுமே அதனை வழிநடத்த முடியும் தானே. ஆனால் அந்த நூலின்றி பட்டம் இல்லை, காற்று இல்லை என்பதை சொல்ல முடியாது எமது குழந்தைகளை. அது இல்லாதது என்ற ஒரு விஷயமும் கிடையாது. அதனால்தான் உங்களுடைய வாழ்க்கையில் நடப்பவை எல்லாம் நூல் போல கண்டிப்பாக இருக்கும். அதை தாண்டி உங்களுடைய சாயப்பா உங்களிடம் சொல்வது காற்றை போல இரு என்றுதான். எமது குழந்தைகளை நன்றாக கவனிங்கள். உங்களை அரவணைக்க யாரும் இல்லை என்று வருந்தாதீர்கள். உயிருக்கு உயிராய் உங்களை நான் பாதுகாக்கின்றேன். என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும் என்று பகவான் இங்கே நமக்கு அறிவுறுத்துகின்றார். உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் உங்களை தாழ்த்த என்று நினைத்துக் கொள்ளாதீர்கள். ஆனால் உண்மையிலேயே அது உங்களை தாழ்த்துவதற்கு அல்ல, அடுத்த கட்டத்திற்கு மேன்மையாக நீங்கள் வாழ வைப்பதற்காகத்தான் வருகின்றது. உங்களுக்கான விஷயம் தாமதமாக நடக்கின்றது என்றால் அது உங்களுக்கான நிறைவான விஷயமாய் ஆகப் போகின்றது என்ற அர்த்தம். உங்களை சோதிப்பேனே தவிர கைவிட மாட்டேன் எமது குழந்தைகள் என்று பகவான் கூறுகின்றார். இன்று இதை நன்றாக உணர்ந்து கொள்வீராக. உங்களை சுற்றி உங்களுடைய மனதை துரத்தி பேசுபவர்களை பற்றி நினைக்காதீர்கள். அவர்களுடன் வாதம் செய்யாதீர்கள். அமைதியாக கடந்து செல் அந்த தருணத்தை என்று பகவான் கூறுகின்றார். வாக்குவாதம் செய்வது உனது நிலையை புரிய வைப்பதை விட அமைதியாக சென்று உன் செயலால் அவர்களுக்கு அதை உணர்த்து. வாக்குவாதம் செய்து யாருக்கும் எதையும் புரிய வைக்காதே என்று பகவான் கூறுகின்றார். என்றைக்கும் சொல்லும் சொல்லில் கவனம் தேவை எமது குழந்தைகள் என்று அறிவுறுத்துகின்றார்.
அதை உன்னுடைய ஒவ்வொரு செயலிலும் யோசித்து செயல்படுவீராக. உனக்கான அழகிய வாழ்க்கை காத்து கொண்டு இருக்கின்றது. அந்த வாழ்க்கை எல்லா ரணங்களுக்கும் மருந்தாய் அமையப் போகிறது எமது குழந்தையே. இன்னும் மாற்றங்கள் பல இருக்கின்றது அரங்கேற. அந்த அழகிய நாட்களை எதிர்நோக்கி காத்து கொண்டு இருப்பீராக எமது குழந்தைகள் என்று பகவான் கூறுகின்றார். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சிந்திய அத்தனை கண்ணீருக்கும் யான் கொடுக்கும் சீதனம் எமது குழந்தைகள் என்று பகவான் கூறுகிறார். பாருங்கள், எவ்வளவு ஆழமாக அவர் நம்மையெல்லாம் தேற்றி வழிநடத்துகின்றார். ஆகவே எமது குழந்தைகளை சற்று அமைதியோடு காத்திருப்பீர்களாக. ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள் எமது குழந்தைகளை, வெற்றியை விட தோல்விக்கு பலம் அதிகம். வெற்றி சிரித்து மகிழ வைக்கும். தோல்வி என்பது உங்களை பல்வேறு விதமாக சிந்தித்து ஒரு மிகச்சிறந்த ஒரு அனுபவசாலியாக உங்களை மாற்றி சிந்தித்து வாழ வைக்கும். அந்த அனுபவமே உங்களை மேன்மேலும் தோல்வி அடையாத வண்ணம் வெற்றியை நோக்கி எடுத்து செல்கின்ற படிக்கட்டுகளாக அமைய வாய்ப்பு இருக்கின்றதாகவே வெற்றி மட்டும் கிடைக்க வேண்டும் என்பதை நம்பாமல் தோல்வியை அனுபவ படமாக எடுத்துக்கொண்டு மேலும் மேலும் முயற்சி செய்து உயர்நிலை அடைவீராக என்று பகவான் கூறுகின்றார். வாழ்க்கையில் நிகழும் இன்பமோ துன்பமோ எல்லாம் எப்படி எடுத்துக்கொள்கின்றோம் என்பதை பொறுத்துதான் வாழ்க்கையினுடைய நினைவுகள் அமையும். துன்பம் என்று சொல்லிக்கொண்டே இருந்தால் விலகிவிடுமா என்றால் இல்லை எமது குழந்தைகளை. அதனை அனுபவித்து அதை எதிர்நோக்கி கடந்து வந்துதான் ஆக வேண்டும். எல்லாம் நீ எடுக்கும் மனப்பக்குவத்தில்தான் அமைந்துள்ளது. உன்னுடைய இன்பமும் துன்பமும் அடிபட்டால் வலிக்கும் என்று தெரியும் அல்லவா? அடிபட்டவுடன் நீ அழுகின்றாய் தானே எமது குழந்தைகளை. உன் மனதில் வலிக்கின்றது என்ற உணர்வு தோன்றியவுடன் உன் கண்கலங்கும் அல்லவா? அதற்காக இனிமேல் எங்கேயும் செல்லக்கூடாது, நகரக்கூடாது என்று நினைப்பாயா? அப்போதுதானே அடிபடும் என்று யோசித்தால் வாழ முடியுமா? அதை போலதான் துன்பம் காயப்படுத்தும் என்று தெரியும், அது வலிக்கும் என்றும் தெரியும். அதை தைரியத்துடன் ஒரு முறை இருமுறை நிமிர்ந்து பார், எதிர்கொண்டு வாழ்ந்து பார் என்று பகவான் கூறுகின்றார். அது உன்னை என்ன செய்கின்றது என்பதை நீ நேர்கொண்டு பார் என்று பகவான் கூறுகின்றார். மனம் தளராதீர்கள், உங்களால் முடியும் என்று போராடி துணிந்து நிற்பீராக என்று பகவான் கூறுகின்றார். வெற்றி கனிகளை பறிப்பீர்கள். அந்த சமயத்தில் என்னுடைய மென்மையான கரங்களால் உங்களை வருடி கொண்டு உங்களுடைய பக்கத்தில் தான் உங்களுக்காக இருக்கின்றேன் எமது குழந்தைகளை. ஆகவே இங்கு எதுவுமே நிரந்தரம் அல்ல எமது குழந்தைகளை. கஷ்டங்களோ சந்தோஷங்களோ எல்லாம் ஒரு நாள் வந்த வழி எதுவோ அதே வழியில் திரும்ப திரும்பத்தான் செய்கின்றது. உன்னை எதிர்மறையாக்கும் எந்த ஒரு நிகழ்வுக்கும் நேர்மறையாய் மட்டுமே உன்னை வெளிப்படுத்துவீராக. யான் உங்களுக்கு துணையாய் உங்களுக்குள்ளே இருக்கின்றேனே, தெரியவில்லை எமது குழந்தைகள் என்று கேட்கின்றார். சற்று விழிப்புணர்வோடு என்னை கவனித்து உற்று நோக்கினால் அங்கே உங்களோடு பிணைந்திருக்கிறேன் எமது குழந்தைகளை. அப்படி இருக்கையில் நீ படும் துயரங்களை அறிய மாட்ட அறிய மாட்டேனா என்று பகவான் கூறுகின்றார். உன்னை சூழ்ந்துள்ள ஏமாற்றம், துரோகம், வஞ்சகம், ஏழ்மை, இன்னும் பல துயரங்களும் நீங்கள் வேண்டி உன் சாயப்பாவை எண்ணி வேண்டிக் கொள்கின்றீர்கள், சரியா?
எமது குழந்தைகளே, உங்களுடைய மனதில் இருப்பதை அறிவேன். உன்னை சூழ்ந்துள்ள துயரங்களிலிருந்து தப்பிக்க எப்படி என்று யோசித்து யோசித்து தூக்கம் வராமல் தவிக்கின்றீர்கள். உங்களை எல்லோரும் அவமானப்படுத்துவது போலவும் கைவிட்டது போலவும் எல்லாமே இருந்தும் எதுவுமே இல்லாதது போலவும் எல்லோருக்கும் இருந்தும் அனாதையைப் போல இப்பொழுது நீ உணர்கின்றீர்கள் அல்லவா? குழந்தைகளை, அனைத்தையும் நான் அறிவேன். உங்களது மனம் எதிரே தெரிகின்ற சங்கடங்களை நினைத்து நம்பிக்கை இழக்கின்ற காலகட்டத்தில் தான் இருக்கின்றது. உங்களுடைய கர்ம வினைகளின்படி இது உங்களுக்கு உண்மையான சோதனை காலம்தான் எமது குழந்தைகளை, இல்லை என்று கூறவில்லை. ஆனால் உங்களுடைய கர்ம வினைகளை அழித்து அதை உங்களுக்கு சாதனை காலமாக மாற்றத்தான் யான் இங்கு போராடி கொண்டிருக்கின்றேன். பாருங்கள், இன்னும் சிறிது காலத்திற்கு சகித்துக் கொள்வீராக. உங்களது நம்பிக்கை என்னும் சக்தியை ஒன்று திரட்டி உன் துயரங்களை கண்டு அஞ்சாமல் போராடி போராடுவீராக என்று பகவான் கூறுகின்றார். இது திடமான சிந்தையை தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய காலகட்டம். இறை நாமத்தை நீ உச்சரித்துக் கொண்டே இருப்பீர்களாக எமது குழந்தைகள் இந்த காலகட்டத்தில் என்று பகவான் கூறுகின்றார். அது உன்னுடைய கர்ம வினைகளுடைய பிடியை தளர்த்தும். எந்த நேரத்திலும் கஷ்டத்திலும் நீ நம்பிக்கையை இழக்காமல் இருப்பாயானால் உனது கர்ம வினைகளுடைய அதனில் இருக்கின்ற தீய பலன்கள் பனி போல் உருகி கரைய வைத்துக் கொண்டு கண்டிப்பாக உன்னை விட்டு அகலும். அப்பொழுது என் நிலைகளை உணர்வாய் என்று பகவான் கூறுகின்றார். உங்களை அரவணைக்க யாருமில்லை என்று வருந்தாதீர்கள். உயிருக்கு உயிராய் உங்களை நான் பாதுகாக்கின்றேன். அதனால் நீங்கள் எதற்கும் பயப்படாதீர்கள். வாழ்க்கையில் நீங்கள் பயணிக்கும் வழியில் என் துணை நிச்சயம் இருக்கும் எமது குழந்தைகள் என்று பகவான் கூறுகின்றார். உங்களுடைய வேண்டுதல் அனைத்தும் பலிக்கும். உங்களுக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் யான் துணையாக இருப்பேன் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே நாம் அனைவரும் பகவானையே எண்ணி அவருடைய நாமத்தை ஜிபித்து அவரோடு பிணைந்து கொண்டு நம்பிக்கை பொறுமை காத்து நாம் விசுவாச விசுவாசம் என்கிற தன்மையில் காத்து கொண்டிருந்தோமானால் கண்டிப்பாக பகவானுடைய அனுகிரகத்தை பெறலாம். புலன் அலை அனைத்தும் மனமும் எப்பொழுதும் இறைவனது வழிபாட்டிற்கே உரித்தாகட்டும் என்று நாம் பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். வேறு எவ்வித பொருள்களிலும் எவ்வித கவர்ச்சியும் வேண்டாம். உடல், செல்வம், வீடு முதலிய வேறு எதை பற்றியும் மனது அலைந்து தெரியாமல் எப்பொழுதும் என்னை நினைத்து கொண்டு கொண்டிருப்பதிலேயே மனதை ஸ்திரப்படுத்துங்கள் என்று பகவான் கூறுகின்றார். அப்பொழுது அது அமைதியாகவும் அடக்கமாகவும் கவலையுற்றும் இருக்கும் என்று பகவான் கூறுகின்றார். பாருங்கள். ஆகவே உழைப்பவனை ஏமாற்ற நினைப்பவன் உயர்ந்ததாக சரித்திரத்தில் இடமில்லை எமது குழந்தைகளை. ஏறி செல்ல பயன்பட்ட ஏணி இறங்கி வரவும் தேவைதானே. ஆகவே போற்றி பாடாவிட்டாலும் தூற்றி வாராமல் நீங்கள் விட்டால் போதுமானது. ஆகவே உங்களை ஏற்றி விட்டவரை, உங்களுக்கு உதவிகரமாக இருந்தவரை பற்றிக் கொள்வீராக என்று பகவான் கூறுகின்றார். எமது குழந்தைகளே, ஒன்றை கடைசியாக நான் குறிப்பிட்டே ஆக வேண்டும்.
என் நாமத்தினால் உங்களுடைய விருப்பத்திற்கேற்ப நீங்கள் செய்யும் உதவிகளை விட விளம்பரத்திற்காக செய்யும் உதவிகளை அதிகமாக உள்ளது. நன்றாக இதனை இன்றைக்கு பகவான் அறிவு அறிவுறுத்தியிருக்கின்றார். அதாவது பகவானுடைய நாமத்தை கூறி பல தேவையற்ற விஷயங்களில் சுய லாபத்திற்காக அவர்கள் செய்கின்ற செயலை பகவான் கண்டிக்கின்றார். நீங்கள் அவ்வாறாக செய்தால் அது உங்களுடைய தன்மையை கீழே குறைப்பதாக அர்த்தம் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே பகவானுடைய நாமத்தை நல்ல விஷயத்திற்காக சேவை மனப்பக்கத்தோடு பிறருடைய வாழ்வியல் தன்மைகளில் அது அவர்களை உயர்த்துவதற்காக உரிய தன்மைகளுக்காக பயன்படுத்த வேண்டுமே தவிர சத் சங்கமாக பிறரை உயர்த்தக்கூடிய தன்மையில் எந்த ஒரு பிரதிபலன் பாராமல் சுய லாபத்திற்காக பகவானுடைய நாமத்தை உச்சரித்து நீங்கள் வாழ வேண்டுமே தவிர சுய விளம்பரத்திற்காக நீங்கள் செய்கின்ற சேவை எம்மிடம் வாராது என்று பகவான் கூறுகின்றார். அந்த செயலை யான் ஏற்க மாட்டேன் என்று பகவான் கூறுகின்றார். அது எதற்காக என்பதை நீங்கள் தான் கணித்து அதை மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும். சுய லாபத்திற்காக விளம்பர விளம்பரத்திற்காக என்னுடைய நாமத்தை கூறி உதவிகளை செய்வதை விட நீங்கள் உங்கள் உங்களுக்குள் உங்களை கவனித்துக் கொண்டு உங்களுடைய வாழ்வில் நீங்கள் உங்களை நிறைவேற்றிக் கொள்ள பாடுபடுங்கள் என்று பகவான் கூறுகின்றார். அவ்வாறாக உங்களை நீங்களே தாழ்த்திக் கொள்ளாதீர்கள். என்னுடைய நாமத்தை கூறி நீங்கள் பல விஷயங்களை விளம்ப விளம்பரத்திற்காக செய்வது செய்வதை தவிர்த்துவிட்டு அது உதவி என்கின்ற தன்மையில் செய்கின்றீர்கள். எமக்கு தெரியும் அது குழந்தைகள் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே எம்முடைய நாமத்தை கூறி பல விஷயங்களை செய்கின்ற அனைத்து குழந்தைகளையும் பார்க்கின்றேன். ஆகவே விளம்பரத்திற்காக செய்கின்ற உதவிகளை நீங்கள் உதவி என்று யான் இருக்க மாட்டேன், சேவை என்பதை நான் இருக்க மாட்டேன். ஆகவே நீங்கள் கண்டிப்பாக இதை உணர்ந்து கொண்டு என்னுடைய நாமத்தை எந்த ஒரு விளம்பரத்திற்காகவும் சுய லாப லாபத்திற்காகவும் என்னை பற்றி பேசியோ இல்லை என்னுடைய நாமத்தை கூறி பொருளாதார அடிப்படையில் நீங்கள் பல விஷயங்களை செய்வதோ எனக்கு பிடிக்கவில்லை. என் அனுமதியின்றி செய்வதை நான் அறவே வெறுக்கிறேன் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே எந்த ஒரு எந்த ஒரு விஷயம் செய்தாலும் என் நாமத்தை கூறுபவர்கள் என்னிடம் அனுமதி பெற்று முறையாக விளம்பரத்திற்காக செய்யாமல் சேவை தன்மையோடு பிறருடைய வாழ்க்கையில் அவர்களை உயர்த்தும் விதமாக செய்கின்ற செயலை அறிவுறுத்துகின்றேன். அதை நான் ஏற்கின்றேன் என்று பகவான் கூறுகின்றார். ஆகவே இதில் மிகவும் எச்சரிக்கை அவசியம். பகவானுடைய நாமத்தை கூறி பல விஷயங்களை செய்து வருபவர்கள் அதை விடுத்துவிட்டு உங்களை நீங்களே கவனித்து உங்களுடைய செயல்பாடுகளை பகவானுடைய அந்த நாமத்தை எவ்வித தேவையற்ற விஷயத்திற்கும் பயன்படுத்தாமல் பிறரை உயர்த்தும் விதமாக பிறருடைய தன்மையில் அது எந்த பாதிப்பும் வராத வண்ணம் நீங்கள் அந்த உதவிகளை சேவைகளை செய்ய வேண்டுமே தவிர தேவையற்ற விளம்பரத்திற்காக பகவானுடைய நாமத்தை கூறி நீங்கள் எந்த விஷயத்தையும் செய்ய வேண்டாம், உதவிகளையும் செய்ய வேண்டாம் என்று பகவான் இங்கே அறிவுறுத்துகின்றார். ஆகவே யார் எவர்கள் இவ்வாறாக செய்கின்றீர்களோ பகவானுடைய நாமத்தை நீங்கள் விளம்பரத்திற்காக நீங்கள் அதை பயன்பாட்டிற்கு கொண்டு கொண்டு வந்திருக்கின்றீர்களோ அவர்கள் இதனை ஆழமாக உள்வாங்கி முறையாக பகவானோடு பிணைந்து கொண்டு உண்மைத்தன்மையோடு நீங்கள் வாழுங்கள். எமது குழந்தைகளை பகவானுடைய பாத கமலத்தில் நாம் அனைவரும் பகவான் கூறிய அனைத்து உபதேச மொழிகளையும் உள்வாங்கி நீங்காது நிலை பெற்று சுய லாபத்திற்காக நாம் பகவானுடைய நாமத்தை உச்சரிக்காமல் பொதுவாக நாம் பிறரை உயர்த்தும் வகையில் பகவானோடு பிணைந்து கொண்டு அவருடைய உபதேச மொழிகளை பிறருக்கும் எடுத்து கூறி பிறரையும் வாழ வைப்போம். சாயினில் வாழ்வோம், சாயியை பணிவோம். அண்ட சராசரமெங்கும் சாந்தி நிலவ நாம் அனைவரும் துணையாக இருப்போம். வாழ்க வளமுடன், நலமுடன் வாழ்க. ஓம் Sairam. அல்லாஹ் மாலிக். நன்றி, வணக்கம்.
Sai Sai.